ஐயா, என்ன நீங்க வேலைக்கு வர வேண்டான்னு சொன்னீங்களாமே, எதுக்கு அப்படி சொன்னீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாங்களா? நீ பிறந்ததும் உனக்கு பேரு வச்சாங்களா, இல்ல வளர்ந்ததுக்கு அப்புறமா பேரு வச்சாங்களா? என்ன ஆனாலும் உனக்கு சரியான பேரை தான் வச்சிருக்கிறாங்க. கடையில வேலை செய்யறதை விட என் கடையில இருக்கிற எல்லா பொருளையும் சாப்பிடுறதையே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறியே. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் நீ என் கடையில வேலை செஞ்சேன்னு வச்சுக்கோ, என் வியாபாரம் நஷ்டமாகி என் கடை திவாலாக வேண்டியதுதான். அதனாலதான் உனக்கு நீங்க வேலை இல்ல, கிளம்பிடு. ஐயோ ஐயா, அப்படிலாம் சொல்லாதீங்க ஐயா. ஏதோ கொஞ்சம் பசி எடுத்ததுனால கொஞ்சமா சாப்பிட்டேன். நீ கொஞ்சமா சாப்பிட்டதுக்கே கடையில இருக்கிற பாதி சரக்கு காலி ஆயிடுச்சுன்னா இன்னும் நீ பசிச்சு முழுசா சாப்பிட்டா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, இங்கிருந்து போயிடு அப்படின்னு பீமாவை வலு கட்டாயமா அங்கிருந்து துரத்தி அனுப்புனாரு. பீமா எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் அவரு ஒத்துக்கவே இல்ல. அட கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? எவ்வளோ நாளுக்கு அப்புறமா எனக்கு ஒரு சின்ன வேலை கிடைச்சது, இப்போ அந்த வேலையும் போயிடுச்சே. பீம கவலையா வீட்டுக்கு போனான். வீட்ல பீமனோட மனைவி சரோஜா சமைச்சு வச்சுட்டு அப்பதான் வெளியில போயிருந்தா. டைனிங் டேபிள்ல இருந்த சாப்பாடை பார்த்து பீம அவனுடைய கவலை எல்லாத்தையும் மறந்துட்டான். ஆஹா, என்ன வாசம் இது! இந்த வாசத்தை பார்க்கும்போதே தெரியுது சாப்பாடு எவ்ளோ சுவையா இருக்கும் அப்படின்னு. சரோஜா, சரோஜா, சரோஜா வீட்ல இல்ல போல தெரியுது. சரி, அவ வர்ற வரைக்கும் என்னால காத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படி சொல்லி பீம சாப்பிட ஆரம்பிச்சான். அப்படி சாப்பிட ஆரம்பிச்சு அந்த உணவுப் பொருள் எதுவுமே மிச்சம் வைக்காமையே சாப்பிட்டுட்டான். கொஞ்ச நேரத்துல சரோஜா வீட்டுக்கு வந்தா. அப்போ டைனிங் டேபிள்ல உட்காந்து பீம அவ சமைச்சு வச்ச எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டதை பார்த்து, ஏய்யோ, வீட்ல இருக்கிறவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? சாப்பாட பார்த்தா போதுமே, உன் வயிறு ரொம்பதான் இல்லையான்னு பாக்குறிய ஒழிய என்னைக்காவது இத சாப்பிட இன்னொருத்தங்க இருக்காங்கன்னு யோசிச்சிருக்கியா? மனசாட்சி இல்லாம மொத்தத்தையும் சாப்பிட்டுருக்கிறியே. எப்ப பாரு வீட்ல சமைக்கிற எல்லாமே உன் ஒருத்தனுக்கே சமைக்கிற மாதிரி மொத்தத்தையும் சாப்பிடுற. நீ சம்பாதிக்கிற பணத்துக்கும் நீ சாப்பிடுற சாப்பாடுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு சரோஜா திட்டிக்கிட்டு இருந்தா. அப்போ பீம, அப்படி இல்ல சரோஜா, நீ சாப்பிட்டிருப்பியோன்னு நினைச்சேன். ஆமா, இந்த மாதிரி சாப்பிட்டே ஆகணும்னு எனக்கு என்ன வேண்டுதலா? யாரும் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னைக்கு கடைக்காரனும் சும்மா எல்லாத்தையும் சாப்பிடுறேன்னு என்னை துரத்தி அனுப்பிட்டான். என்னது, இந்த வேலையை விட்டு உன்னை துரத்தி அனுப்பிட்டாங்களா? எங்க போனாலும் சாப்பிடாம உன்னால இருக்க முடியாதா? கஷ்டப்பட்டு வேலை செய்யதான் உனக்கு வராது, அதனால உக்காந்து செய்யற வேலையாவது செய்வேன்னு தான் அந்த கடைக்காரர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி இந்த வேலையை வாங்கி கொடுத்தேன். இப்போ இந்த வேலையும் போயிடுச்சுன்னா நாம எப்படியா வாழ போறோம்?
நீ ஒன்னும் கவலைப்படாத சரோஜா, நான் மறுபடியும் ஏதாவது புது வேலையை தேடிக்கிறேன். உனக்கு சாப்பிடவே நேரம் பத்தாது, இதுல நீ வேலை தேட போறியா? எல்லாம் என் தலையெழுத்து. என் தலையெழுத்துல உன்னை தாங்கிக்கணும்னு இருக்கு போல அப்படின்னு சொல்லி கவலையா அவ ரூமுக்குள்ள போயிட்டா சரோஜா. பீமனும் சரோஜாவை எதுவும் சொல்ல முடியாம அவனும் கவலையா அங்கிருந்து போயிட்டான். என்ன ஆனாலும் சரி, இன்னைக்கு நான் ஏதாவது ஒரு புது வேலையில சேர்ந்தேதான் ஆகணும். என் பொண்டாட்டிய நான் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் வேலையை தேடி வெளியில போனான். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது தோட்டத்துல ஜமீன்தார் ஐயா இருக்கிறத பார்த்து அவர் பக்கத்துல போனான். ஐயா, என் பேரு பீம, உங்ககிட்ட ஏதாவது வேலை இருந்தா குடுக்கறீங்களா அப்படின்னு கேட்டான். ஜமீன்தார் ஐயா பீமாவை மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்தாரு. பாக்குறதுக்கு பீம ரொம்ப குண்டா இருந்ததுனால ஜமீன்தாருக்கு சிரிப்பு வந்துருச்சு. <laughs> என்ன இவன் காத்தடிச்ச பலூன் மாதிரி இப்படி இருக்கான். சரி, கொஞ்ச நேரம் இவன் கூட விளையாடலாம். ஆ பீமா, உனக்காக என்கிட்ட ஒரு வேலை இருக்கு, செய்றியா? ரொம்ப சந்தோஷங்க ஐயா, சொல்லுங்க, என்ன வேலையா இருந்தாலும் சரி நான் செய்யறேன். ஒன்னும் இல்ல பீமா, இன்னைக்கு தோட்ட வேலைக்காரன் வேலைக்கு வரல, கொஞ்சம் இந்த தென்னை மரத்துல ஏறி இளநீ பறிக்கிறியா? நிச்சயமா பறிக்கிறேங்க ஐயா அப்படின்னு பீமா தென்னை மரம் ஏற ஆரம்பிச்சான். பாவம், அவனுக்கு தொப்பை பெருசா இருக்கிறதுனால தொப்பை மரத்துல இடிச்சு அந்த தென்னை மரத்தை அவனால முழுசா பிடிக்க முடியல. அதனால மரத்தை ஏறதுக்கு பீமா கீழே விழுந்து மேலே எழுந்திருச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து ஜமீன்தாரோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. போதும் போதும் பீமா, போதும் போதும், சிரிக்க முடியாம வயிறெல்லாம் வலிக்குது. ஐயோ, என் வாழ்க்கையில நான் இந்த மாதிரி எப்பவுமே சிரிச்சதில்ல. உன்னோட வயிறு இந்தா, சிரிக்க வச்சதுக்கு இந்த பணத்தை வாங்கிக்கோ இந்தா அப்படின்னு அந்த ஜமீன்தார் கிண்டல் பண்ணி சிரிச்சாரு. அதை பார்த்து பீம ரொம்பவும் வருத்தப்பட்டான். அவரு கொடுத்த காசை கூட வாங்காம பீமா அங்கிருந்து போயிட்டான். அப்படி பீம எங்க போனாலும் எல்லாரும் அவனை அவமானப்படுத்தி கிண்டல் பண்ணி சிரிக்கிறது தான் வழக்கம். அப்படி பீம தேடி தேடி கடைசியில ஊர் எல்லையில இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு வந்தான். ஹோட்டல்ல உக்காந்துகிட்டு இருந்த முதலாளி கிட்ட போய், ஐயா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, கொஞ்சம் சாப்பிட ஏதாவது இருந்தா கொடுங்க ஐயா, பசி என்னால தாங்கிக்கவே முடியல. ஐயோ அப்படியா, இப்படி உக்காருப்பா, நான் சாப்பாடு போட சொல்றேன். டேய் ராமா, இங்க வாடா, இந்த பையனுக்கு கொஞ்சம் சாப்பாடு போடு, பாவம் காலையில இருந்து இந்த பையன் எதுவுமே சாப்பிடலையாம்.
ரொம்ப சந்தோஷங்க ஐயா, நீங்க எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உள்ள போய் உக்காந்தான். இங்கேயே உக்காரியா, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராம உள்ள போய் ஒரு வாழை இலைய பீம முன்னாடி கொண்டு வந்து வச்சான். அந்த வாழை இலையில எல்லா சாப்பாடும் பரிமாறினான். அப்போ பீம சந்தோஷமா அத சாப்பிட ஆரம்பிச்சான். நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, நான் போய் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி ராமு உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்குள்ள பீமா வாழை இலையில இருந்த எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டான். இன்னும் எனக்கு கொஞ்சம் பசிக்குதுங்க. அத பார்த்து ராமு ஆச்சரியப்பட்டான். இரு இரு எடுத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வந்து போட்டான். அப்படி பீம சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான், ராம வச்சுக்கிட்டே இருந்தான். அப்படி கடைசியில ஹோட்டல்ல இருந்த சாப்பாடு எல்லாமே தீந்து போச்சு. அதுக்குள்ள முதலாளி உள்ள வந்தாரு. வயிறு நிறைய சாப்பாடு சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்டாரு. அப்போ ராமு சொன்னா, வயிறு நிறைய இல்லைங்கய்யா, நம்ம ஹோட்டல்ல இருக்கிற சாப்பாடு எல்லாம் தீந்து போற அளவுக்கு போடுங்க போடுங்கன்னு சொல்லி இப்போ ஹோட்டல்ல ஒரு பருக்க சாதம் கூட இல்ல, மொத்தத்தையும் தின்னுட்டான். என்னது, சாப்பாடு மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டானா? அது வயிறா ட்ரம்மா? ஏன் ஐயோ பாவம் பசியோட இருக்கிறியேன்னு சாப்பாடு கொடுக்க சொன்னா இப்படி மொத்த சாப்பாட்டையுமா சாப்பிடுவ? ஐயா, பசியில ஏதோ தெரியாம சாப்பிட்டுட்டேங்க. நான் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு பதிலா நீங்க என்ன வேலை வேணாலும் கொடுங்க, அதை நான் செய்யறேன். நீ பண்ணதை பார்த்து உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க யாராவது வேலையில உன்னை வச்சுப்பாங்களா சொல்லு? நான் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எனக்கு தெரிஞ்சு யாரும் உன்னை வேலையில வச்சுக்க மாட்டாங்க. ராமு, இவனை இங்கிருந்து துரத்தி அனுப்பு அப்படின்னு சொன்னாரு. பீம எவ்வளவுதான் கெஞ்சி கேட்டாலும் விடாம ராமு பீமனை கடையை விட்டு துரத்திட்டான். கடவுளே, ஏன்பா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு பசியை கொடுத்த? இதனால வெளியிலயும் எனக்கு கெட்ட பேரு, வேலையும் கிடைக்க மாட்டேங்குது, பொண்டாட்டிக்கு சாப்பாடும் சரியா போட முடிய மாட்டேங்குது. எனக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு? பேசாம நான் உன்கிட்டயே வந்துடுறேனே அப்படின்னு பீம ஒரு கிணத்துக்கிட்ட வந்தான். அதுல குதிச்சு செத்து போயிடலாம் அப்படின்னு அவன் தயாரா இருக்கும்போது பீம பக்கத்துல ஒரு சாமியார் வந்தாரு. எதுக்காகப்பா இப்படி செத்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டப்போ பீம அவன் அதிகமா சாப்பிடுறதுனால அவனுக்கு வர பிரச்சனைய பத்தி சொன்னான். இங்க பாருப்பா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு தேடணுமே ஒழிய இப்படி செத்து போயிடணும் அப்படின்னு யோசிக்க கூடாது. நீ குண்டா இருக்கிறத உனக்கு கிடைச்ச சாபம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா அதையே நீ ஏன் வரமா நினைக்க கூடாது? நீ செய்யற வேலைய சாதாரண ஆட்களால செய்ய முடியாது. அப்படின்னா அந்த கடவுள் இந்த உருவத்தை உனக்கு வரமா தானே கொடுத்திருக்காரு. நீ உன்னுடைய உருவத்தை பயன்படுத்தி எப்படி வாழ்றது அப்படின்னு யோசி அப்படின்னு சொல்லி அந்த சாமியார் அங்கிருந்து போயிட்டாரு. பீம சாமியார் சொன்னதை பத்தியே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
அட ஆமா, சாமியார் சொன்னதும் உண்மைதானே. நான் ஏன் இந்த உருவத்தை பயன்படுற மாதிரி உபயோகிக்க கூடாது அப்படின்னு யோசிச்சான். அடுத்த நாள் பீம பக்கத்து ஊர்ல நடந்துகிட்டு இருந்த குஸ்தி போட்டிக்கு போனான். அங்க வந்தவங்க எல்லாரும் பீமனை பார்த்து ரொம்பவே பயந்துட்டாங்க. நானும் உங்க கூட சேர்ந்து இந்த குஸ்தி போட்டியில கலந்துக்கிறேன். என்ன நீங்க ஒரு தடவை தரையில தள்ளி விட்டாலும் நான் தோத்த மாதிரி தான். ஒருத்தங்க இல்ல, ரெண்டு ரெண்டு பேரா கூட வந்து மோதலாம் அப்படின்னு சொன்னா பீமன். அதுக்கு எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. ஆனா எத்தனை பேரு வந்தாலுமே பீமனை அவங்களால தோக்கடிக்கவே முடியல. கடைசியில அந்த போட்டியில பீமன் தான் ஜெயிச்சான்னு சொல்லி பரிசு பணத்தை பீமனுக்கு கொடுத்தாங்க. அத பார்த்து பீமன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த சாமியார் சொன்னது உண்மைதான். என்னுடைய உருவம் தான் எனக்கு கிடைச்ச வரம். எதுவா இருந்தாலும் நாம பயன்படுத்துற விதத்தை வச்சுதான் அது நமக்கு வரமா சாபமா அப்படின்னே சொல்ல முடியும். இப்ப என் உருவம் எனக்கு வரமா இருக்கு. இல்லனா எவ்வளவு வேலை செஞ்சாலும் இவ்வளவு பணத்தை என்னால சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சான். அப்படி அன்னையிலிருந்து அவனுடைய உருவத்தை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சான். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் வாழ்ந்துகிட்டு இருந்தான். வீரையா சுஷீலா அப்படிங்கிற ஒரு பொண்ண பொண்ணு பாக்குறதுக்காக போனான். வீரையா சுஷீலாவை பார்த்து, உங்க பொண்ண எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு விருப்பம்தான். என்னுடைய சொத்து பத்து பத்தி நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் ஒரு ஏழை, தினமும் கூலி வேலை செஞ்சுதான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா உங்க பொண்ணுக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படிங்கிற அந்த வாக்க நான் உங்களுக்கு கொடுக்கறேன். சந்தோஷம் வீரையா, ரொம்ப நல்லபடியாதான் சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கும் எங்க பொண்ண உங்களுக்கு கொடுத்து கட்டி வைக்கிறதுல விருப்பம்தான். அம்மாடி சுஷீலா, உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சுஷீலா சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டே ரூமுக்குள்ள போயிட்டா. நல்லது, என் பொண்ணு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியாதது ஒன்னும் இல்ல. வரதட்சணையா கொடுக்க எங்க கிட்டயும் எதுவும் இல்ல. ஐயோ, நான் வரதட்சணை எதுவுமே கேட்கலையே. எனக்கு இந்த வரதட்சணை எல்லாம் எதுவும் வேண்டாம். உங்க பொண்ணை அனுப்பி வைங்க, அதுவே போதும். வீரையா சொன்னதை கேட்டு அவங்க எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நல்ல முகூர்த்த நாளா பார்த்து வீரையா சுஷீலாவுக்கு கல்யாணத்தையும் செஞ்சு வச்சாங்க. சுஷீலாவுக்கு அவளுடைய வீட்டுல இருக்கிற கண்ணுக்குட்டினா ரொம்பவே பிடிக்கும். அப்பா, அம்மா, உங்களுக்கு தெரியும்ல எனக்கு லக்ஷ்மிய எவ்வளவு பிடிக்கும்னு. அது பிறந்த அன்னைக்கே அதோட அம்மா செத்து போச்சு. அன்னையில இருந்து லக்ஷ்மி என்னை விட்டு எப்பவுமே இருந்ததே இல்ல. அப்பா, லக்ஷ்மியை மட்டும் என் கூட அனுப்பிடுறீங்களாப்பா அப்படின்னு சுஷீலா ரொம்ப கவலையா கேட்டா. சுஷீலா போக போற விஷயம் தெரிஞ்சு அந்த கண்ணுக்குட்டியும் அழுதுகிட்டு அவ பக்கத்துல நின்னுகிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த உறவை பார்த்து அவங்க அப்பா, அம்மாடி, உன்னோட லக்ஷ்மியையும் நீ உன் கூடவே கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்லி சுஷீலா கூட அந்த கண்ணுக்குட்டி லக்ஷ்மியையும் அவங்க அப்பா அனுப்பி வச்சாரு. வீரையாவும் லக்ஷ்மிய ரொம்ப பாசமாவே பாத்துக்கிட்டான். லக்ஷ்மிய ஒரு கண்ணுக்குட்டியா இல்லாம அவங்க வீட்டுல பிறந்த ஒரு குழந்தையா அவங்க பாத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா கண்ணுக்குட்டியான லக்ஷ்மி வீரையாவ ரொம்பவும் நேசிக்க ஆரம்பிச்சுது. வீரையா ஒரு நாள் லக்ஷ்மிய காட்டுக்கு கூட்டிட்டு போனான். அம்மாடி லக்ஷ்மி, நீ இங்கேயே இருந்து இலை புல்லு எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டே இரு, நான் கொஞ்சம் உள்ள போய் பழங்களை பறிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கு லக்ஷ்மி சரி அப்படிங்கிற மாதிரி தலாசிச்சுது. அப்படி வீரையா காட்டுக்கு உள்பகுதிக்கு போனான். லக்ஷ்மி ஒரு மரத்தோட நிழல்ல நின்னு அங்க இருந்த பச்சை புல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க வந்த ஒரு புலி லக்ஷ்மிய தாக்க பார்த்துச்சு. லக்ஷ்மி பயந்து போய் அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டு காட்டுக்குள்ள ஓடி போச்சு. லக்ஷ்மி கத்துற சத்தத்தை கேட்டு வீரையா, அட இது லக்ஷ்மியோட குரல், அப்படின்னா ஏதாவது குரூரமான மிருகம் அதை தாக்கிக்கிட்டு இருக்கா, நான் காப்பாத்தணுமே அப்படின்னு சொல்லி கையில இருக்கிற கோடாலியை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு லக்ஷ்மி கத்துற பக்கமா ஓடினான். லக்ஷ்மி ஓடி ஓடி ரொம்பவே சோர்வடைஞ்சு அது அப்படியே கீழே விழுந்துருச்சு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட அந்த புலி லக்ஷ்மிய தாக்குறதுக்காக போச்சு. அப்பதான் அங்க வந்த வீரையா அவன் கிட்ட இருக்கிற கோடாலிய வச்சு உயிரை பணயமா வச்சு லக்ஷ்மிய காப்பாத்திட்டான். அன்னையில இருந்து லக்ஷ்மிக்கு வீரைய மேல பாசம் இன்னும் அதிகமாயிடுச்சு. சில வருஷத்துக்கு அப்புறமா லக்ஷ்மி பெருசா வளர்ந்து ஒரு கண்ணுக்குட்டியையும் பெத்தெடுத்துச்சு. சுஷீலா, சுஷீலா, பாத்தியா, நம்ம லக்ஷ்மி இன்னொரு குட்டி லக்ஷ்மியை பெத்து போட்டிருக்கு. ஆமாங்க, கண்ணுக்குட்டி எவ்வளவு அழகா இருக்கு, என் திருஷ்டியே பற்றும் போல அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு ராகவையா அப்படிங்கிறவரு வந்தாரு. அவரை பார்த்து வீரையா, ஐயா வாங்க ஐயா உட்காருங்க. நீங்க என்ன இவ்வளவு தூரம்? நீங்க சொல்லி அனுப்பியிருந்தா உங்களை பாக்குறதுக்கு நானே வந்திருப்பேனே. அட அப்படி எதுவும் இல்ல வீரையா, இந்த பக்கமா போய்கிட்டு இருந்தேன், அப்படி உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், அவ்வளவுதான். சரி இருக்கட்டும் வீரையா, இன்னும் எத்தனை நாளுன்னு வாங்கின கடனை திரும்ப கேட்கும்போது இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்க போற. நீ கடனை எப்பதான் கட்ட போற? ஐயா, எனக்கு இன்னும் ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க. இந்த தடவை நிச்சயமா உங்ககிட்ட வாங்கின கடனை நான் திரும்ப கொடுத்துடுறேன். வீரையா, இதே பதில நீ எத்தனை தடவை என்கிட்ட சொல்லியிருக்க. இந்த வீடை வித்துடு, மிச்ச பணத்தை உன்கிட்டயே கொடுத்துடுறேன், நீ ஏதாவது பண்ணிக்கலான்னு சொன்ன. ஐயா, எங்க தாத்தா காலத்துல இருந்து என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு சொத்து இது மட்டும்தான். இப்போ இதை விற்க சொல்றீங்களே, இதை வித்துட்டா நானும் என் பொண்டாட்டியும் எங்கய்யா போவோம்?
சரி வீரையா, நான் உன்னுடைய நல்லதுக்காக தான் சொன்னேன். வயலுக்கு தண்ணி பாய்ச்சணும், ஆனா நான் ஊருக்கு போக வேண்டியிருக்கு. ஐயா, உங்க வயலுக்கு நான் தண்ணி பாய்ச்சறேன், நீங்க நிம்மதியா போயிட்டு வாங்க. சரி வீரையா அப்படி சொல்லி ராகவையா அங்கிருந்து போயிட்டாரு. ராகவையா போனதுமே சுஷீலா, என்னங்க நீங்க, அந்த ராகவையா எல்லா வேலையும் உங்களையே செய்ய சொல்றாரு, ஆனா செய்யற வேலைக்கு ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் எதுக்குங்க நீங்க அவருக்கு வேலை செய்றீங்க? அவரு எனக்கு எவ்வளவு பணம் கடன் கொடுத்திருக்காருன்னு தெரியுமா? அடிக்கடி ஒரு சின்ன சின்ன வேலையை செஞ்சாவது அவரு எனக்கு செஞ்ச உதவிக்கு நன்றி கடன் செலுத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நீங்க வாங்கின கடன் பணத்தை விட அவருக்கு அதிகமாவே வேலை செஞ்சு கொடுத்திருக்கீங்க. இப்போ அதெல்லாம் எதுக்கு சுஷீலா? குட்டி லக்ஷ்மி பிறந்திருக்கா, நாம சந்தோஷமா இருக்கலாம். முதல்ல உன்னோட கையாலேயே லக்ஷ்மிக்கு பால் கறந்து கொடு அப்படின்னு சொன்னா வீரையா. சுஷீலா முத தடவையா லக்ஷ்மியோட மடியிலிருந்து பாலை கறந்து அந்த பாத்திரத்தை எடுத்து ஓரமா வச்சுட்டா. ஏங்க, இந்த பாலை எடுத்துட்டு போய் கடவுளுக்கு முன்னாடி வச்சு வேண்டிக்கிட்டு வாங்க. ஆ சரி சுஷீலா அப்படின்னு வீரையா அந்த பால் பாத்திரத்தை வாங்கி பார்த்தா பாலோட நிறம் தங்க நிறத்துல இருந்துச்சு. என்ன இது, பாலு வெள்ளையாதானே இருக்கணும், ஆனா ஏன் தங்க நிறத்துல மாறி இருக்கு அப்படின்னு அந்த பாலை வடிகட்டி மூலமா இன்னொரு பாத்திரத்துல ஊத்துனா. அப்போ அந்த வடிகட்டியில சின்ன சின்ன தங்க துண்டுகள் இருந்துச்சு. அந்த தங்கத்தை பார்த்து, சுஷீலா சுஷீலா இங்க பாரு அப்படின்னு அதுல இருந்த தங்க துண்டுகளை காட்டுனா. இது உண்மையான தங்கம் தாங்க அப்படின்னு அந்த தங்க துகள்களை எடுத்து பார்த்தா. அதுக்கப்புறம் வீரையா அந்த தங்க துண்டுகளை எடுத்துக்கிட்டு ஒரு வியாபாரி கிட்ட போனப்போ அந்த வியாபாரி அந்த தங்கத்தை பார்த்து, வீரையா, நான் இது வரைக்கும் இவ்வளவு சுத்தமான தங்கத்தை பார்த்ததே கிடையாது. இந்த தங்கத்துக்கு எவ்வளவு காசு வேணும்னாலும் கொடுக்கலாம் அப்படின்னு வீரையாவுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்தான். அந்த தங்கத்துக்கு அவ்வளவு பணம் கிடைக்கும்னு வீரையா நினைச்சு பார்க்கல. சுஷீலா சுஷீலா, பாத்தியா எவ்வளவு பணம் இருக்குன்னு? எல்லாத்துக்கும் காரணம் லக்ஷ்மி தான். எந்த ஜென்மத்துல நாம என்ன புண்ணியம் செஞ்சோமோ என்னவோ, லக்ஷ்மி கொடுக்கற பால்ல நமக்கு தங்கம் கிடைச்சிருக்கு. எவ்வளவு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க, இனிமே நமக்கு எந்த கஷ்டமும் இருக்காதுங்க அப்படின்னு ரெண்டு பேருமே போய் லக்ஷ்மிய பாசமா கட்டி பிடிச்சாங்க. அடுத்த நாள்ல இருந்து தினமும் வீரையா லக்ஷ்மியோட பாலை கறந்து அந்த பால்ல அவனுக்கு கிடைக்கிற அந்த தங்கத்தை கொண்டு போய் வித்து நிறைய பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சான். ஐயா ராகவையா, இந்தாங்க நான் உங்ககிட்ட வாங்கின கடன் பணம், வட்டி அசல் ரெண்டுமே எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பணத்தை ராகவையா கிட்ட கொடுத்தான். திடீர்னு அவ்வளவு பணத்தை வீரையா கொண்டு வந்து கொடுத்ததை பார்த்து ராகவையா ஆச்சரியப்பட்டாரு. வீரையா கிட்ட இவ்வளவு பணம் எப்படி வந்துச்சு? பணத்தை திருப்பி கொடுத்துட்டானா இனிமே இவன் வேலை வாங்க முடியாதே, இவன் நம்ம பேச்ச கேட்க மாட்டானே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான் ராகவையா. ஆனா வீரையா முன்னாடி மட்டும் சிரிச்சுக்கிட்டே, நல்லது வீரையா, கடைசியில கொடுத்த வாக்க நீ நிறைவேத்திட்டியே, மறுபடியும் பணம் தேவைப்பட்டா என்கிட்ட கேளு இனிமே நான் கடன் வாங்க வேண்டிய நிலைமை எனக்கு வராதுங்க ஐயா அப்படின்னு சொல்லி வீரையா அங்கிருந்து கிளம்பிட்டான். அதுக்கப்புறமா வீரையா அன்னையிலிருந்து லக்ஷ்மி கொடுக்கிற பால்ல இருக்கிற தங்கத்தை வித்து மெதுவா மெதுவா பணக்காரனா மாறிட்டான். வீரையாவை பார்த்து ராகவையாவுக்கு பொறாம வந்துச்சு. இத்தனை நாளா ஏழையா ஏன் காலடியில விழுந்திருந்தவன் இவன் இப்போ என்னை விட பெரிய வீடை கட்டிட்டானே. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாடுதான்னு எல்லாரும் சொல்றாங்க. எப்படியாவது அந்த மாட்டை அவன்கிட்ட இருந்து நான் வாங்கிக்கணும். வீரையா, உன்னோட மாடை எனக்கு விக்கிறியா? எவ்வளவு பணம் வேணும்னாலும் கொடுக்கறேன். வீட்ல பசுமாடு இருந்தா அதிர்ஷ்டம் அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஐயா, என்னுடைய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு நான் என்ன பண்றது? லக்ஷ்மி என்னால கொடுக்க முடியாதுங்க ஐயா அப்படின்னு சொன்னா வீரையா. ராகவையா எவ்வளவு பணம் கொடுக்கறேன்னு சொன்னாலும் சரி, வீரையா லக்ஷ்மியை விற்க ஒத்துக்கவே இல்ல. இவன் இந்த மாட்டை கொடுக்க மாட்டான் போல அப்படின்னு அன்னைக்கு ராத்திரி யாருக்குமே தெரியாம வீரையா வீட்ல இருந்து லக்ஷ்மியை கூட்டிட்டு போய் காட்டுல ஒளிச்சு வச்சான். அடுத்த நாள் காலையில வீரையா எழுந்திருச்சு பார்த்தப்போ அந்த மாட்டுக்கொட்டால லக்ஷ்மி இருக்கல. சுஷீலாவும் லக்ஷ்மியை காணோம் அப்படிங்கறதுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. ஐயோ, ஏன் லக்ஷ்மி எங்க போயிடுச்சு அப்படின்னு ராவும் பகலுமா வீரையா லக்ஷ்மியை தேடிக்கிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் சுஷீலா லக்ஷ்மியை காணோங்கிறதுனால கடவுள் முன்னாடி உக்காந்து லக்ஷ்மி கிடைக்கிற வரைக்கும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு அவ விரதம் இருந்தா. இன்னொரு பக்கம் லக்ஷ்மி காட்டுக்குள்ள வழி தெரியாம அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே கிடைக்கிற புல்லு இலை எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு மூணு நாள் கஷ்டப்பட்டு நடந்து நடந்து வீரையாவோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. லக்ஷ்மிய பார்த்ததும் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க.